ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரும். பரஞ்சோதி முனிவர் அருளியது மெய் காட்டியருள். திருச்சிற்றம்பலம். தர்ம நெறி நின்று வெகு சிறப்பாக குலபூஷண பாண்டியன் செங்கோல் ஆட்சி செய்து வந்தான். அவனது சேனாதிபதியாகிய சுந்தர சாமந்தன் என்பவன் இருந்தான். இவன் சிவனடியார்களை எம்பெருமானின் வடிவாகவே பாவித்தவன். மன்னன் குலபூஷணின் உற்ற துணையாக இம்மை மறுமை இரண்டிற்குமே நின்ற உத்தமன் சுந்தர சோமந்தன். குலபூஷணின் காலத்தில் சேதிராயன் என்னும் குறுநில மன்னன் பற்பல வெற்றியை பெற்றமையால் மிகவும் கர்வம் கொண்டிருந்தான். இக்கர்வத்தால் பாண்டியனையே தன் பகையாக எண்ணினான். பாண்டியன் மீது பகை குணர்வு கொண்டிருந்த சேதிராயன் ஒரு கட்டத்தில் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்திட முடிவெடுத்து செயல்படுத்தவும் துணிந்தான் துணிந்தான் சேதுராயன் படையெடுப்பின் எண்ணம் பற்றி அறிந்த குலபூஷண பாண்டியன் தன் சேனாதிபதி சுந்தர சாமந்தனை அழைத்து, சேனாதிபதி, நம் பொக்கிஷ சாலைக்கு சென்று வேண்டும் அளவு பொருளை எடுத்துக்கொள். அது மட்டுமல்லாமல் புதிய சேனைகளையும் சேர்த்து பதிவு செய்து கொள் என்று உத்தரவிட்டான். மன்னனின் உத்தரவுப்படியே சேனாதிபதி பொக்கிஷ சாலைக்கு சென்றான். அவனை சிவனருள் முன்னுக்கு இழுக்க மன்னனின் ஆணை பின்னால் இருந்து தள்ளியது. பொக்கிஷ அறையை திறந்த சேனாதிபதி வேண்டும் அளவு பொன்னும் மணியும் எடுத்துக்கொண்டு அளவற்ற சந்தோஷத்தோடு sokkanathar திருக்கோயிலுக்கு சென்றான். பொற்றாமரை திருக்குளத்தில் நீராடி முடித்து சுந்தர சாமந்தன் சோமசுந்தர பெருமானை போற்றி துதித்து வணங்கினான். வேத முதல்வனே, அன்பர்களின் கருத்தறிந்து முடித்து வைப்பவனே, இப்பொருள்கள் யாவும் தேவீருக்கு தங்கள் அடியவர்களுக்கும் அர்ப்பணம் என்று சுந்தர சாமந்தன் வேண்டிக் கொண்டான். பின்பு தான் எடுத்து வந்த பொக்கிஷ பொருள்கள் அனைத்தையும் சைவ திருப்பணிகளில் செலவிட்ட சுந்தர சாமந்தன் திருக்கோயில் திருப்பணிகள் பலவற்றையும் செய்து முடித்தான். தான தர்மங்கள் பலவற்றையும் செய்தவன் சிவகோலம் பூண்டோருக்கு அறுசுவையோடு கூடிய உணவை படைத்தான். இவ்வாறு தன் சேனாதிபதி தினந்தோறும் செய்து வருவதை ஒற்றர்கள் வாயிலாக குலபூஷன் மன்னன் அறிந்தான். ஆனால் சோமசுந்தர சுந்தர சாமந்தனோ அரசவைக்கு வரும்போதெல்லாம் அரச காரியம் பார்ப்பவனை போன்று பாவனை செய்து வந்தான். பற்பல நாடுகளுக்கு பொய்யாக ஓலைகள் அனுப்புவது போல பாவனையும் செய்து வந்தான். ஆனால் எங்கிருந்து புதிய படையில் எவரும் சேரவில்லை. ஆறு மாதம் கழிந்தது. நாட்கள் பல கழிந்தமையால் ஒரு நாள் பாண்டியன் குலபூஷன் தன் சேனாதிபதி சுந்தர சாமந்தனை அழைத்து, சேனாதிபதி, நாளை முழுவதும் மாலை பொழுதுக்குள் ஓலை விடுவித்து புதிதாக சேர்ந்த படை வீரர்களை அழைத்து எனக்கு காட்டுவாயாக என்று கூறினார். மன்னன் இவ்வாறு கூறியதும் அவ்வாறே தான் செய்வதாக கூறிய சுந்தர சாமந்தன் அங்கிருந்து நேராக திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். எம்பெருமானே, மதுராபுரி ஈசனே, மன்னன் அளித்திட்ட பெருமளவு பொருள்கள் அனைத்தும் ஏற்று அடியேனை கொண்டருளினீர். இனி எவ்வகையில் நான் சேனையை திரட்டுவது? என்னிடம் போதுமான பொருளுதவி இல்லையே என்று வினவி வேண்டினான். அப்போது விண்ணில் இருந்து சுந்தர சாமந்தா, யாம் நாளை மாலை பொழுதுக்குள் சேனா வீரர்களுடன் வந்து தோன்றுவோம். நீயும் புதிய படை வீரர்களின் வரவினை எதிர்பார்த்து அரசவையில் காத்திருப்பாயாக என்று அசரி ஒலித்தது. அதை கேட்ட சுந்தர சாமந்தன் சொக்கநாத பெருமானின் திருவருளால் பேரானந்த பெருவெள்ளத்தில் மூழ்கினான். எப்பொழுது பொழுது விடியும் என்று எண்ணி இரவு முழுவதும் கண் விழித்த சுந்தர சாமந்தன் காத்திருந்தான். இதற்கிடையில் சொக்கேசர் தன் கணங்களை வில் வீரர்களாகவும் தான் ஒரு குதிரை வீரனாகவும் உருமாற செய்ய பொழுது விடிந்தது. திருக்கோயிலுக்குள் சென்ற சுந்தர சாமந்தன் பொற்றாமரை திருக்குளத்தில் நீராடி முடித்து சொக்கேசரை பணிந்து போற்றி வணங்கி தன் குறைகளை தீர்த்தருளுமாறு வேண்டினான். பின் அரசவையை நோக்கி சென்றான். சுங்கு முதலான பிரதான சிவகணங்கள், குண்டோதரன் போன்ற பூத வீரர்கள் ஆகியோர் சேனை வீரர் வடிவம் கொண்டு வில், வாள், வேல் என பல வகை ஆயுதங்களை ஏந்தி விரைந்து வந்தனர். நந்தி, மகாலன், பிரிங்கி, நுகும்பரன், கும்போதரன் போன்ற சிவகண தலைவர்களும் போர்க்கோலம் பூண்டு குதிரை வீரர்களாக சூழ்ந்து வந்தனர். தனது ரிஷப வாகனத்தையே குதிரையாக மாற்றிய ஈசனார் அதன் மீது அமர்ந்து ஒற்றை சேவகராயே காட்சி தந்து நல்கருளினார். இச்சே இச்சேனா சமுத்திரம் பேராவரம் செய்து மதுரையம்பதி நோக்கி விரைந்து வந்தது. சேனையின் வரவினை அறிந்த சுந்தர சாமந்தன் பாண்டிய குலபாஷன் மூஷன் முன்பாக வந்து பணிந்து வணங்கி சேனை வந்து கொண்டிருக்கும் விவரத்தை தெரிவித்தான். அது கேட்டு பாண்டியன் மன்னன் மனமகிழ்ந்து கடைவாசலுக்கு வந்து அங்குள்ள ஒரு மண்டபத்தில் அமர்ந்தான். சேனையின் அளவினை நோக்கிய பாண்டியன் குறுநிலத்தான் சேதியாரனை வெல்லப் போவதை எண்ணி பெருமிதம் கொண்டான். மண்டபத்தின் எதிராக அணிவகுத்து நின்ற சேனை வீரர்கள் இனம் தெரிந்து காட்டிய சுந்தர சாமந்தன் அவர்கள் எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதை முறையாக பாண்டியனுக்கு அறிமுகப்படுத்தினான். கொங்கம் முதற்கொண்டு சோழம் வரை பதினாறு நாட்டு சேனை அவரவர் மெய்யை காட்டி தெரிவித்தான். சேனாதிபதியை, எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் வீரர்களை அழைத்திருக்கிறாயே, என்னே உன் சாமர்த்தியம் என என்னை கேட்டு விடாதீர்கள் மன்னா. தங்கள் பொக்கிஷ பொருட்கள் அனைத்தையும் கணக்கு வழக்கு பாராது செலவழித்தால்தான் இவர்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று சுந்தர சாமந்தன் பாண்டிய மன்னனிடம் தெரிவித்தான்.
தன் முன்பாக அணிவகுத்து நின்ற சேனையின் அளவினை கண்டு பிரமித்த பாண்டியன் குலபூஷன் சிறிது தொலைவு ஒற்றை சேவகர் குதிரை மீது அமர்ந்திருப்பதை கண்டான். பாண்டியனின் மனம் அவர் பால் சென்றது. தன்னருகே நின்ற சுந்தர சாமந்தனிடம் சேனாதிபதி அவர் யார் என வினவிய மன்னன் அவரை என்னிடம் அழைத்து வருக என்றார். அரசனின் அழைப்பு அறிந்த ஒற்றை சேவகர் அவன் முன்பாக வந்தருளினார். அவரை கண்டு மனமகிழ்ந்த குலபூஷன் பொன்னாடைகளையும் நவரத்ன மாலைகளையும் கொடுத்தான். சுந்தர சாமந்தனை திருப்திப்படுத்த வேண்டி அவற்றை பெற்றுக்கொண்ட ஒற்றை சேவகர் வடிவில் உள்ள சோமசுந்தர பெருமான் தன் பரிவாரங்கள் அனைத்திற்கும் அவற்றை அளித்தருளினார். பின்பு தம் குதிரையில் தாண்டி ஐந்து வகை கதிகளிலும் நடத்தி காட்டியருளினார். பின் தன் சேனா சமுத்திரத்துள் சென்று கலந்தார். அப்போது ஒரு ஒற்றன் விரைந்து வந்து பாண்டிய குலபூஷன் முன்பாக வந்து நின்று வணங்கினான். மன்னவா, நம் பகைவன் சேதுராயன் வேட்டைக்கு சென்ற போது புலி ஒன்றினால் கொல்லப்பட்டு விட்டான் என்று உரைத்தான். தன் எதிரே போர் முழக்கம் கொண்டிருந்த பெரும் சேனையை கண்டு மகிழ்ந்த பாண்டிய மன்னன் சுந்தர சாமந்தனுக்கு சிறப்பான தலைமை பதவி அளித்தான். அது மட்டுமல்லாது பெருமளவு பொன்னையும் மணிகளையும் பரிசாக தந்து மகிழ்ந்தான். பின் சுந்தர சாமந்தனிடம் சேனாதிபதி, இப்படை வீரர்கள் அனைவரையும் அவரவர் நாட்டிற்கு விடையளித்து அனுப்பி வை என்று பாண்டியன் பணித்தான். அது கேட்ட சுந்தர சாமந்தனும் சேனைகளை அவரவர் நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதை போன்று பாவனை செய்தான். அங்கிருந்து வாரே ஒற்றை சேவகராய் வடிவம் கொண்டிருந்த சோமசுந்தர பெருமான் தன் சேனை கணங்களோடு சட்டென மறைந்தருளினார். இவ்வருட்காட்சியை கண்டு வியந்த குலபூஷ மன்னன் பாண்டிய மன்னன் தனக்கு மனதில் தோன்றிய ஐயத்தை தானே தெளிந்து உணர்ந்து தெளிந்தான். இது எம்பெருமான் சோமசுந்தரேஸ்வரன் திருவிளையாடலே என்றுணர்ந்த பேரானந்தம் அடைந்த குலபூஷண பாண்டியன் தன் இன்னுயிர் துணைவனாக விளங்கும் சுந்தர சாமந்தனிடம், சேனாதிபதி சோமசுந்தர பெருமானே உனக்காக வந்தார் என்றால் எனக்கு அக்கடவுளே நீதான் என்று உரைத்து புகழ்ந்தான். பின் உள்ளத்தில் எவ்வித கவலையுமின்றி குலபூஷண பாண்டிய அரசன் நன்னெறியோடு ஆட்சி புரிய வந்தான். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.